வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் ஒன்பதை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் தாலாஸ். இந்த சொல்லுக்கு மிசரபிள், அதாவது துயர் மிகுந்த என்ற பொருள்பட உள்ளது. இந்த சொல் டெல் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. டெல் என்ற சொல்லிற்கு bear, அதாவது பொறு என்ற பொருள் உள்ளதாக அறியப்படுகிறது. தமிழ்ல தாளு என்ற ஒரு சொல் உள்ளது. தாளு என்ற தமிழ் சொல்லுக்கு bear, அதாவது பொறு என்ற பொருளே உள்ளதால் தாளு என்ற தமிழ் சொல் தாளாஸ் என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் மாசிமா. இந்த சொல்லுக்கு சம்திங் டு சூ, அதாவது மெல்லுதல் என்று பொருள். இந்த சொல்லில் உள்ள மா என்ற விகுதி ஒரு பின்னொற்று, அதாவது சஃபிக்ஸ் ஆகும். எனவே மாசி என்ற சொல்லத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்ல மசி என்ற சொல்லுக்கு நசுங்கு என்ற பொருள் உள்ளது. பொதுவாக இந்த சொல் மெல்லுவதையே குறிக்க பயன்படுவதால் மசி என்ற தமிழ் சொல் மாசி என திரிந்து பின் மாசிமா என மாறியிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள பரோத்ரினோ என்ற சொல்லுக்கு என்கரேஜ், அதாவது ஊக்கமளி என்று பொருள். ஒருவரை புகழ்ந்து பேசுவதும் ஊக்கமளித்தல் தான். தமிழ்ல பாராட்டு என்ற சொல்லுக்கு புகழ்ச்சி என்ற பொருள் உள்ளது. பாராட்டு என்ற தமிழ் சொல் பரோத்ரினோ என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் இசாகோ. இந்த சொல்லுக்கு டு லீட், பிரிங் ஃபார்வர்ட், அதாவது முன் செல்லுதல் என்ற பொருள் உள்ளது. தமிழ்ல உள்ள இசங்கு என்ற சொல்லுக்கும் முன் செல்லுதல் என்ற பொருள் உள்ளதால் இசங்கு இசாகோ என மாறியிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள பராகோ என்ற சொல்லுக்கு ப்ரொடியூஸ், ஜெனரேட், அதாவது உற்பத்தி, உண்டாக்கு என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல உள்ள பெருகு என்ற சொல்லுக்கு அளவு மிகுதல், எண்ணிக்கை மிகுதல், வளர்தல் என்ற பொருள்கள் உள்ளன. மேலும் பெருக்கு என்ற தமிழ் சொல்லுக்கு அதிகமாக்கு என்ற பொருள் உள்ளது. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் ஆலோஸ். இதற்கு அதர், அதாவது மற்ற என்ற பொருள் உள்ளது. இது புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. மற்றது என்பது அல்லது என்ற பொருள்படவே உள்ளது. அல்லது ஆலோஸ் என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள இதோனி என்ற சொல்லுக்கு பிளஷர், டிலைட், அதாவது இன்பம், பேரின்பம் என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல உள்ள இதம் என்ற சொல்லுக்கும் இன்பம், சுகம் என்ற பொருள்கள் உள்ளன.
அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் ஏனோஸ். இதற்கு இனம் என்ற பொருள் உள்ளது. இனம், ஏனோஸ் என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள இப்பர்வெரோஸ் என்ற சொல்லுக்கு ஓவர் வெயிட், அதாவது எடை கூடுதலாக இருத்தல் என்று பொருள். அதாவது எடை மிகுதி என்பதையே குறிக்கிறது. தமிழ்ல பெருவாரி என்ற சொல்லுக்கு மிகுதி, பெருவெள்ளம் என்ற பொருள்கள் உள்ளன. மிகுதி என்ற கருப்பொருளை கொண்டால் பெருவாரி என்ற தமிழ் சொல்லே இப்பெருவெரோஸ் என திரிந்திருக்க வேண்டும். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற கடைசி கிரேக்க சொல் ஏரவோஸ். இந்த சொல்லுக்கு டார்க்னஸ், க்ளூம், அதாவது இருள், அரை இருள் என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல்லும் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாகவே அறியப்படுகிறது. ஆனால் இரவு என்ற தமிழ் சொல் நைட்டை குறிக்கிறது. இரவில் இருள் இருக்கும். இரவே ஏரவோஸ் என கிரேக்க மொழியில் தெரிந்திருக்க வேண்டும். இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.